ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான new arrival and restocking collections தான் பார்க்க போகிறோம். சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதையும் பார்த்துலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இந்த சூப்பர்வான ஃபார்மிங் டிக்கா தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்துட்டு நம்ம கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். ஸோ கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு ரீஸ்டாக்கிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வந்து சூப்பரான பால் செயின் தான் வந்துட்டு நம்ம வந்து ரீஸ்டாக்கிங் பண்ணியிருக்கோம். நம்மளோட சேனலில் ஒரு ஹாட் சேலிங்கான கலெக்ஷன், சூப்பர்வான டிசைன். இது வந்து பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கோல்டோட டிசைனே அப்படியே இமிடேஷனில் வந்துட்டு கொண்டு வந்திருப்பாங்க. ரொம்பவே ஒரு ஹாட் சேலிங்கான கலெக்ஷன்ஸ் அண்டு வந்து பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் தங்கம் வியர் பண்ணுற மாதிரியான ஒரு லுக்கை வந்துட்டு கொடுக்கக்கூடியது இந்த ஜுவல். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 சவரனில் நீங்கள் சரடு வந்துட்டு வியர் பண்ணிங்கன்னா எந்த மாதிரியான ஒரு லுக் இருக்குமோ அந்த லுக்கை அப்படியே வந்துட்டு கொண்டு வந்திருக்கும். இது பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல் ஸ்டாக்கிங் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 650 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெறும் 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஒரிஜினல் கோல்டு எந்த அளவுக்கு ஒரு லுக் இருக்குமோ அந்த லுக்கை வந்துட்டு அப்படியே வந்துட்டு கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ ஃபினிஷிங் பற்றி சொல்லவே வேணாம், அவ்வளோ ஒரு சூப்பர்வான குவாலிட்டியில் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ வந்து ஒரு 100 பீசஸ் கிட்ட வந்துட்டு ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. ஸோ ஃப்ரீ புக்கிங் பண்ண எல்லாருக்குமே வந்துட்டு ஆல்ரெடி டிஸ்பேச் பண்ணியாச்சு. ஸோ வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபண்டாஸ்டிக்கான டிசைன். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து பால் செயினில் வந்து நிறைய முகப்பு செயின்லாம் பார்த்துருப்போம். ஸோ அதை காட்டிலும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலான கலெக்ஷன்ஸ்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர்வான கலெக்ஷன். ஸோ ஃபுல் ஸ்டாக்கிங் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரீஸ்டாக்கிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர்வான ஷார்ட் செயின் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கலெக்ஷன். ஸோ இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் பேட்டன் வர மாதிரியான ஒரு டிசைன். ஸோ இதுலேயுமே பால் செயின் வந்துட்டு உங்களுக்கு அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. 916 ஃபினிஷிங் அந்த அளவுக்கு பக்காவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு கேரண்டியுமே இருக்குது, 6 மந்த் கேரண்டி இருக்குது. நீங்கள் ரெகுலர் வேர்க்கு தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எதுவுமே ஆகாது. 450 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங்க்கு வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர்வான கலெக்ஷன். பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா தங்கம் கையில் இருக்க மாதிரியே இருக்கும். ஒரு 3 சவரன் அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன் இது. ஸோ அழகான ஒரு டிசைன். 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டிக்கா தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிக்கா கலெக்ஷன்ஸ்லாம் வந்துட்டு போட்டிருப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு நியூ அரைவலாக வந்துட்டு இந்த டிக்கா வந்திருக்கு. ஒரு சூப்பர்வான ரியல் கோல்டு லுக்கில் ஒரு சவரனில் நீங்கள் டிக்கா வியர் பண்ணிங்கன்னா எந்த மாதிரி இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பர்வான கலெக்ஷன். ஃபினிஷிங் பற்றி சொல்லவே வேணாம். 916 ஃபினிஷிங் அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க. 499 ரூபா மட்டும்தான். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி பென்டன்ட் இருக்கக்கூடிய டாலர் செயின் தான். Full white, full white with ruby and வந்து மல்டி கலர். இது மூணுமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் மட்டும்தான் இருந்தது. இப்போ வந்துட்டு மல்டி கலரும் ஒயிட் வித் ரூபியும் வந்து ரீஸ்டாக்கிங்கில் வந்துட்டு கொண்டு வந்தாச்சு. ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். ஸோ அழகாக உங்களுக்கு வந்து கோல்டில் ஒரு ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு லுக்கை வந்துட்டு இது கொண்டு வந்திருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு செயினோடவே அட்டாச் ஆகி வந்துடும். ஆல்ரெடி நம்மளோட கலெக்ஷன்ஸில் இதுவுமே நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 32 இன்ச்சஸ் செயின் வந்துருங்க. சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ நல்ல கிளிட்டரிங் க்ளோயிங்காக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டோன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏடி ஸ்டோனில் ரொம்ப அழகாக வந்துட்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். இதுவே நீங்கள் ஃபங்க்ஷனுக்குலாம் வியர் பண்ணும்போது இன்னமும் சூப்பராக இருக்கும். சாரீக்கெலாம் வியர் பண்ணும்போது 1250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா multi colour white, green, pink மூணுமே வந்திருக்கும். ஸோ சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பென்டென்ட் மட்டும் பார்த்திங்கன்னா 880 ரூபா வரும். ஸோ பென்டென்ட் மட்டும்னாலும் அவைலபிள் இருக்குது. 850 ரூபா. நீங்கள் வந்துட்டு செயினில் வியர் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ க்ளோயிங்காக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு ஒரு ஸ்டோனுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அட்ராக்டிவான ஒரு கலர் காம்பினேஷனில் சூப்பராக இருக்கும். ஸோ வியர் பண்ணுறதுக்கும் அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த ரெண்டு பக்கம் எலிபேண்ட்லாமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு சூப்பரான கலெக்ஷன். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பேக் சைட் பார்த்தீங்கன்னா செமி டைப் க்ளோஸ்டு. அதனால் உங்களுக்கு கல்லுலாம் வந்து சீக்கிரம் கொட்டியே போகாது. நல்லா கெட்டியாகவும் இருக்கும். ஸோ நல்லா அழுத்தமான ஒரு ஸ்டேஜில் இருக்குது.
850 ரூபா, சாரி 880 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு அழகான கலெக்ஷன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் வித் பிங்க்குமே அவைலபிள் இருக்குது. ஸோ ஒயிட் வித் பிங்க் பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்மக்கிட்ட ஒரு அந்த கலர் காம்பினேஷன் எப்போவுமே ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கும். ஸோ இது நீங்கள் கோல்டு செயினோட வியர் பண்ணிங்கன்னா கூட கவரிங் கோல்டு அந்த டிஃப்ரெண்ட்டே வந்துட்டு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன். கோல்டு செயின் கூட வியர் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு டாலர் ரியல் கோல்டில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரியான ஒரு லுக்கை கண்டிப்பாக வந்துட்டு கொண்டு வரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர்வான ஃபினிஷிங் அண்ட் வந்துட்டு ஒரு சூப்பர்வான லுக்கில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நியூ அரைவல். ஸோ இப்போ தான் வந்துட்டு நம்மளோட சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம போஸ்ட் பண்ணுறோம். ஒரு அழகான கலெக்ஷன் இது. இந்த மாதிரி ஆல்ரெடி நம்ம வி டைப்பில் வந்துட்டு ஒரு செயின் கலெக்ஷன் வந்து பார்த்துருப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா செயினோட உங்களுக்கு 1450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். 32 இன்ச்சஸ் செயின். இதுக்கு முன்னாடி பார்த்தது பார்த்திங்கன்னா நம்ம 30 இன்ச்சஸ் செயினில் வந்துட்டு பார்த்துருப்போம். 1250 ரூபா போட்டிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 32 இன்ச்சஸ் செயின் 1450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. செயின் பேட்டர்னுமே வந்துட்டு உங்களுக்கு வேறு செயின் பேட்டர்ன் வேணும்னாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். பட் ஆனால் இந்த செயின் பேட்டர்ன் இந்த செயினுக்கு வந்துட்டு இந்த டாலருக்கு வந்துட்டு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க ஒரு கலெக்ஷன்ஸுமே கூட. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த செயின் பேட்டர்ன் தான். இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நம்ம வி ஷேப்பில் வந்துட்டு ஒரு கலெக்ஷன் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா பென்டென்ட்டில் வந்து பீகாக் டிசைன் வந்து ஹாட் பேட்டர்னில் வர மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். 916 ஃபினிஷிங் ரியல் கோல்டோட லுக்கை வந்துட்டு அப்படியே கொண்டு வந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். ஸோ நீங்கள் சல்வாருக்கெலாம் கூட இந்த மாதிரி வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ஃபினிஷிங் பாருங்கள், கிட்ட பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ரீஸ்டாக் பண்ணதையும் வந்துட்டு நம்ம காமிச்சாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நியூ அரைவலும் காமிச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். அன்னமோட டிசைன் இது. ஸோ ரொம்ப ஒரு அழகான ஒரு collections. Multi colour stone work பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளோயிங்காக சூப்பர்வான ஒரு டிசைன். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ஆல்ரெடி நம்ம போட்ட கலெக்ஷன்ஸ் தான் இப்போ வந்து ரீஸ்டாக்கிங் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங், 1150. சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இதுவுமே வந்துட்டு ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் நியூ அரைவலாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த லோட்டஸ் பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செயின் ஃப்ளவர் பேட்டர்ன் வர மாதிரி வந்திருக்கும். அட்ஜஸ்டபிள் செயினோடவே வந்துடும். நெக்லஸ் டைப்பில் வந்திருக்கும் இந்த செயின் பேட்டர்ன் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான டிசைன். ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா கோல்டோட ஃபினிஷிங்ஸை வந்துட்டு அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் ஒயிட் ஸ்டோனும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னுக்கு நடுவில் ஒயிட் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதோட ப்ரைஸ் 1050 ரூபா plus, sorry 180, sorry 90980 plus shipping. So வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர்வான கலெக்ஷன். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நியூ கலெக்ஷன்ஸை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எது வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங்.